Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிய விண்ணப்பம் எப்பொழுது தொடங்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மேல்முறையீடு செய்தவர்கள், பரிசீலனை செய்தவர்களுக்கு புதிய, அதாவது இந்த மாதத்துக்கான டிசம்பர் மாதத்துக்கான செலக்ட் ஆனவங்களுக்கு எப்பொழுது பணம் வர வைக்கப்படும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புதிய அப்ளிகேஷனுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, என்ன தகுதி என்றது தமிழக அரசாங்கம் புதிய தகவல் கொடுத்துருக்காரு. அதுவும் தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைச்சர் வந்து இந்த தகவலை கொடுத்துருக்காங்க. நேற்று தான் இந்த சுற்றறிக்கையை கொடுத்துருக்காங்க. ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் இந்த வீடியோ பற்றி தான் இதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சார், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் நான் மேல்முறையீடு செய்து 4 மாதங்களாக வெயிட் பண்ணின்னு இருக்கேன் சார். இது வரைக்கும் எந்த ஒரு தகவலும் இல்லை சார் அப்படி சொல்கிறவங்களுக்கு ஒரு புதிய தகவல் என்னென்னா, உங்கள் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு சென்று நீங்கள் போயிட்டு உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் என்ன தெரிஞ்சுங்க. நிராகரிக்கப்பட்டிருந்தாலுக்கும் மேல்முறையீடு செய்வதற்கான ஆப்ஷன் வருமானு சொல்லிட்டு கேளுங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழக அரசாங்கம் பார்த்தீங்கன்னாக்கா நிராகரிக்கப்பட்டிருந்தால், தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டிருந்தால் நீங்கள் மேல்முறையீடு செய்வதற்கான ஆப்ஷன் வரப்போகுதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்கள் என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அந்த காரணத்தை பூர்த்தி செய்யும் விதத்தில் நீங்கள் இருக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஜனவரி மாதம் புதிய அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது சொல்லியிருக்காங்க. சரி சார், நான் டிசம்பர் மாதம் செலக்ட் ஆகிட்டேன் சார், எனக்கு ₹1 அக்கௌண்ட்டில் வர வச்சுருக்காங்க சார், என்னோட நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளியாக தேர்வு செய்யப்பட்டுள்ளீர்கள் சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் வந்துருக்கு சார்ன்றவங்களுக்கு இன்னும் பணம் வரல சார், எப்போ சார் வரும்னாக்கா டிசம்பர் 23ஆம் தேதி தமிழக முதலமைச்சர் 3ஆம் கட்டமாக இந்த பணத்தை வந்து வழங்குவதற்காக ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. டிசம்பர் 23ஆம் தேதி அனைத்து, அதாவது செலக்ட் ஆன அனைத்து மகளிருக்கும் தகுதியானவர்களுக்கும் கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் பரிசீலனையே உள்ள சார், மேல்முறையீடு செய்யப்பட்டு அப்படியே கிடக்குது சார், எந்த ஒரு அதிகாரியும் வரல, ஃபோனும் வரல, எதுவுமே வரல சார். நான் என்ன பண்ணலான்னா, நீங்கள் வந்து முதல்ல போயிட்டு வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்துக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோடய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டது சார், நான் புதுசாக எப்படி சார் அப்ளை பண்ணலான்னா, அதற்கு வந்து அமைச்சர் வந்து தகவல் கொடுத்துருக்காரு. அமைச்சர் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் தென்னரசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஜனவரியில் புதிய விண்ணப்பம் பெறப்படும், மகளிர் உரிமை தொகையில் புதிய விண்ணப்பங்கள் ஜனவரி முதல் பெறப்படும், இதுவரை விண்ணப்பிக்காதவர்களுக்கு ஜனவரி முதல் விண்ணப்பிக்கலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுவரைக்கும் விண்ணப்பிக்காதவர்களுக்கு சொல்லியிருக்காங்க. அப்போ என்னோடய அப்ளிகேஷன் நிராகரிக்கப்பட்டிருக்கு சார், நான் அப்ளை பண்ண முடியுமானா அவர்களுக்கு வந்து மேல்முறை செய்வதற்கான ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. திரும்பவும் இ-சேவை மையத்தில் போயிட்டு மேல்முறை செய்வதற்கான ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். வெயிட் பண்ணுங்கள். அதற்கான தகவல் அஃபிஷியலாக தமிழக அரசாங்கம் ரிலீஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காரு தங்கம் தென்னரசு ஐயா அவர்கள். மற்றும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூ பயனாளி ஏதாவது புதுசாக நான் அப்ளை பண்ண போகிறேன் சார், இதுக்கான தகுதி என்ன சார் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா என்கிட்ட ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிட்டு நீங்களும் பாருங்கள். குடும்ப அட்டையில் பெயர் இடம்பெற்றவர்கள் அனைவருமே குடும்பமாக கருதப்படுவார்கள். உங்கள் குடும்ப அட்டையில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் குடும்பமாக கருதப்படுவார். ஒரு குடும்ப அட்டையில் வந்து குடும்ப தலைவி என்று தான் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. கணவர் பெயரே இருந்தாலும் நீங்களும் சேர்ந்து இருந்தீங்கனாக்கா குடும்ப தலைவியாக தான் சேர்த்து கொள்ளப்படுவார்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப அட்டையில் ஆண் குடும்ப தலைவரின் மனைவியின் பெயர் ஏதேனும் காரணத்தால் இல்லாத பட்சத்தில் குடும்பத்தில் உள்ள இதர பெண்களில் ஒருவர் குடும்ப தலைவியாக கருதப்படுவார். ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட 21 வயது நிரம்பிய பெண்கள் இருந்தால் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெற ஒரு நபரை குடும்ப உறுப்பினராக தேர்வு செய்ய விண்ணப்பிக்க செய்யலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருமணமாகாத தனித்த பெண்கள், கைம்பெண்கள் மற்றும் திருநங்கைகள் தலைமையில் குடும்பங்கள் இருந்தால் அவர்கள் குடும்ப தலைவிகளாக கருதப்படுவார்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருளாதாரத்தில் தகுதி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆண்டுக்கு 2.5 லட்சத்திற்கு கீழ் வருமானம் ஈட்டும் பெண்களுக்கு கொடுக்குறாங்க. 5 ஏக்கருக்கு குறைவாக நஞ்சை நிலம், 10 ஏக்கருக்கு குறைவாக புஞ்சை நிலம் வைத்துள்ள குடும்பங்கள் ஆண்டுக்கு வீட்டு உபயோகத்துக்கான மின் கட்டணம் வந்து பார்த்திங்கனாக்கா 3600 யூனிட் குறைவாக இருக்கணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. பொருளாதார தகுதிகளுக்காக தனியாக வருமானம் சான்று அல்லது நில ஆவணங்கள் பெற்ற விண்ணப்பத்துடன் இணைக்க தேவையில்லை சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பித்து நடைமுறை பார்த்தீங்கன்னாக்கா செப்டம்பர் 15 முதல் ஒரு 1,16,00,000 பேர்கிட்ட செலக்ட் பண்ணியிருக்காங்க. இத்திட்டத்தில் பொது விநியோக நியாய விலைக்கடை மூலமாக உங்களோட கணக்கெடுப்பு எடுப்பாங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரேஷன் கடை மூலமாக தான் எடுப்பாங்களாம். உரிமை திட்டத்தில் பயன்பெற தகுதி இல்லாதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெற முடியாதுன்னா என்ன காரணத்துக்காக நிராகரிக்கப்படலாம்ன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. 2.5 லட்சத்துக்கு மேல் உள்ள ஆண்டு வருமானம் உள்ளவர்கள் குடும்பம் அப்ளை பண்ண முடியாது. குடும்பத்தில் வருமானம் 2 லட்சத்துக்கு மேல் ஈட்டிய வருமானம் கணக்கு தாக்கல் செய்தவர்கள் IT file பண்ணவங்களும் கிடையாது. ஆண்டுக்கு 2.5 லட்சத்துக்கு மேல் வருமானம் ஈட்டி தொழில் வரி செலுத்துவர்கள் கிடையாது. மாநில ஒன்றிய அரசு ஊழியர்கள், பொதுத்துறையினர், வங்கி ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகள் ஊழியர்கள் மற்றும் அவற்றில் ஓய்வூதியர்கள் கிடையாது சொல்லி கொடுத்துருக்காங்க. முதியோர் பென்ஷன் வாங்குறவங்களுக்கு இந்த திட்டத்தில் தேர்வு செய்யப்பட மாட்டாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள், உள்ளாட்சி மன்ற வார்டு உறுப்பினர்கள் தவிர, அதாவது நான் பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட ஊராட்சி தலைவர், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர்கள், ஊராட்சி ஒன்றிய தலைவர்கள், ஊராட்சி ஒன்றிய உறுப்பினர்கள், மன்ற தலைவர், மாநகராட்சி எல்லாருக்குமே இந்த திட்டத்தில் கிடைக்காதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொந்த பயன்பாட்டுக்காக கார், ஜீப்பு, டிராக்டர் வைத்திருக்கு கனரக வாகனம் போன்ற 4 சக்கர வாகனங்கள் வைத்திருப்பவர்களுக்கு கிடையாது. ஆண்டுக்கு 50 லட்சத்திற்கு மேல் விற்பனை ஆனுவல் டேர்ன் ஓவர் சொல்லிட்டு கொடுப்பாங்க. சரி, சரக்கு மற்றும் சேவை வரி GST செலுத்தும் தொழில் நிறுவனங்களுக்கு கிடையாது. ஏற்கனவே தொடர்பு சமூக பாதுகாப்பு திட்ட ஓய்வூதியம் அரசிடம் ஓய்வூதியம் பெறும் குடும்பங்களுக்கு இந்த திட்டத்தில் கிடையாது. மேற்கண்டம் ஏதாவது ஒரு தகுதியின்மை வகைப்பாட்டில் ஒரு வரும் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பயன்பெற தகுதி இல்லை சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தகுதி இல்லாதது சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி சார், இதுக்கு வந்து என்ன சார் நான் என்னென்ன டாக்குமெண்ட்டு சார் எடுத்துகிட்டு போகணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் இந்த விண்ணப்பிக்கணும்னு நினைக்கிறீங்கனாக்கா உங்களோட ஆதார் கார்டு எடுத்துங்க கம்பல்சரி. ரேஷன் சார் குடும்ப அட்டை எடுத்துங்க. ஒவ்வொருத்தருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அவங்களோட ஆதார் கார்டு, குடும்ப ration card, Aadhaar card, ration card 2 பேர். இப்போ உங்கள் ஃபேமிலி எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு எடுத்துங்க. அது கூடவே பேங்க் பாஸ்புக் எடுத்துங்க. பேங்க் பாஸ்புக் கூட உங்களோட மொபைல் நம்பர், அக்கௌண்ட்டில் லிங்க் பண்ண மொபைல் நம்பர் கம்பல்சரி வேணும். இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு நியூ அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ண சொல்ல நீங்களும் அப்ளை பண்ணலாம். இதுதான் அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷனு. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த புதிய, அதாவது புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கு இந்த தகவல். ஆல்ரெடி அப்ளை பண்ணவங்களுக்கு மேல்முறையீடு செய்வதற்கான மனு ஸ்டார்ட் ஆகும். ஜனவரி மாதத்தில் புதிய அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Hi friends, அனைவருக்கும் வணக்கம். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் இன்னும் 1000 ரூபாய் வரவில்லையா, விடுபட்டவரா? புதிய தகவல் தமிழக அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. நேற்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் 15ஆம் தேதி நான்காவது தவணை, அதான் 4000 ரூபாய் வரும் சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் அமைச்சரும் தகவல் கொடுத்துருந்தாங்க. ஐ பெரியசாமி ஐயா அவர்களும் கூட்டுறவுத்துறை அமைச்சரும் வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க. விடுபட்டவர்களுக்கு, பரிசீலனை உள்ளவர்களுக்கு 4000 வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் வரல சார் அப்படின்றவங்களுக்கு ஒரு புதிய அப்டேட் தான் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட்னா பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் 15ஆம் தேதி.